சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
IBC Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிகளுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை வருடந்தோறும் பார்ப்போம். அந்த வகையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1 2 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய துலாம் ராசி அன்பர்களே, 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆண்டு முழுக்க உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவானும், ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவானும், ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவானும் இந்த 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் 2024 டிசம்பர் 31 வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குரு பகவான் மட்டுமே இந்த ஆண்டு பெயர்ச்சி உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 31 2024 வரை ராசிக்கு 7ஆம் வீடான சமசப்தம ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய மேஷத்திலும், அதன் பிறகு மே 1ஆம் தேதி முதல் 2024 டிசம்பர் 31 வரை ராசிக்கு 8ஆம் வீடான ரிஷபத்திலும் இருக்க போகிறார். 7ஆம் இடத்தில் சமசப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வருகின்ற 31 ஏப்ரல் 2024 வரை இருக்க போகிறார். அதன் பிறகு ராசிக்கு 8ஆம் வீடான ரிஷபத்திற்கு செல்கிறார். அங்கு இந்த ஆண்டு முழுக்க டிசம்பர் 31 வரை அங்கே தான் இருக்க போகிறார். இதுதான் இந்த ஆண்டினுடைய வருடக்கோள்களுடைய சஞ்சார நிலை. மற்றவர்களை பேச்சாலும் செயலாலும் ஈர்ப்பதில் வல்லவர் நீங்கள். உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. ஆகவே அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். முடங்கி கிடந்த நீங்கள் முழு மூச்சுடன் பாடுபட்டு முன்னேறுவீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். 30/4/2024 வரை உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கல்வியாளர்கள், அறிஞர்கள் நட்புகள் கிடைக்கும். பழைய சிக்கலை பேசி தீர்ப்பீர்கள். கணவன் மனைக்குள் மனமிட்டு பேசுவீர்கள். சிறு பிரச்சனைகளை பெரிதாக பொருட்படுத்த மாட்டீர்கள். குழந்தை இல்லையே என ஏங்கி தவித்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஏதேனும் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளால் சமூகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட கல்யாண பேச்சு வார்த்தை கூடி வரும். நீண்ட நாட்களாக இழுத்தடித்து கொண்டிருந்த வழக்கில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். வங்கி கடன் கிடைத்து புது வீட்டை கட்ட புது வீடு கட்டி அங்கே குடிபுகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். தாய் வழியில் அனுகூலம் உண்டாகும். அரசு காரியங்கள் விரைந்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். 1/5/2024 முதல் இந்த வருடம் முடியும் வரை குரு பகவான் 8ஆம் வீட்டில் மறைவதால் கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவிக்கு வீண் சந்தேகங்கள் வரும். திடீர் செலவுகள் வந்து போகும். வேலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக்க வேண்டாம். திடீர் பயணங்களும் அலைச்சல்களும் வந்து போகும். சித்தர் பீடங்களுக்கு மறவாமல் செல்லுங்கள். குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இரத்த அழுத்தம், இனந்தெரியாத கவலைகள் வந்து போகும். மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய முடிவுகளை எடுக்காதீர்கள். இப்போ இன்னொருத்தரை நம்பி நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவு தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஸோ அதனால் உங்களை நம்பி மட்டும் முடிவெடுங்க. இன்னொருத்தரை நம்பி எடுத்தீங்கன்னா அவன் திடீர்னு வரலன்றுவான். நீங்கள் அதுக்காக ஒரு ஒதுக்கின பணம் எல்லாம் வேஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கர்ப்பிணிகள் கவனமாக இருப்பது நல்லது. நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். புத்தாண்டின் தொடக்கம் முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டிலே ராகு பகவான் அமர்வதால் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள்லாம் மீண்டும் அந்த ஹார்மோன் செய்கிற வேலையால் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். தாம்பத்தியம் இனிக்கும். தடைப்பட்ட கல்யாணம் நல்ல விதத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பணமே திருப்பி தராமல் ஏமாற்றிட்டு இருந்தவங்களாம் பணத்தை திருப்பி தரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கேது உங்கள் ராசியை விட்டு விலகுவதால் நோய் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பதற்றம் தணியும். எந்த காரியமானாலும் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். இந்த ஆண்டு முழுக்க சனி பகவான் 5ஆம் வீட்டில் தொடர்வதால் பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்ளாமல் பேசுவார்கள். அவர்களிடம் அதீத கண்டிப்பு வேண்டாம். அவர்களுடைய போக்கிலே விட்டு அவங்களுக்கே அதை புரிய வச்சு அதுக்கப்புறம் அவங்க மனசை மாற்றுறதுக்கான வழி இருந்தால் பாருங்கள். உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை வந்து இப்போ வந்து இவ்வளோ நாள் உங்கள் கூட இருந்த பிள்ளைங்க ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை பிரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு மறவாமல் சென்று வாருங்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதியவர்களுக்கு நிகராக தொழில் வெற்றி காண்பீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் லாபம் ஈட்டுவீர்கள். ஜனவரி, ஜூன், ஜூலை மாதங்களில் லாபம் அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கெமிக்கல், பெயிண்ட்டு, வீடு கட்டுமானம், கமிஷன், வாகன உதிரி பாகங்கள் போன்ற தொழில் செய்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் பிரச்சனைகள் ஓயும். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளுடைய ஆலோசனை வழங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அறிவு டெவலப் ஆகிடும். உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட நேரடியாக நீங்கள் பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஜூன், ஜூலை மாதத்தில் பதவி சம்பள உயர்வு தடையில்லாமல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் பணிப்போர் நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்கள் கேட்ட இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் தூத்துக்குடியில் இருக்கீங்க, சென்னையில் இப்போ வேலை செஞ்சிட்ருக்கீங்க, திரும்ப சொந்த ஊருக்கே போகலான்னு நினச்சிங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். சார் நான் பொண்ணு சேலம், கல்யாணம் ஆகிட்டு தருமபுரி போயிட்டாங்க, டெய்லியும் இப்போ தருமபுரிலேருந்து சேலம் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா இந்த லீவில் தருமபுரிக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த 2024 புத்தாண்டு உங்களுக்கு வெற்றி முழங்கிட வைப்பதுடன் கூட கெட்ட பழக்க வழக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். வாழ்வின் இரண்டாவது அத்தியாயத்தை இந்த 2024 தொடங்குவதை நீங்கள் அணுக முடியும். ஸோ இந்த துலாம் ராசிக்கு ஒரு 10 பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய பாரம் ரிலீஸ் ஆகும். இத்தனை நாள் ராசியில் இருந்த கேது உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான கன்னி ராசிக்கு போகிறாரு. அந்த ஒரு படத்தில் வடிவேல் வந்து தலையில் ஒருத்தன் கையை வச்சுட்டு இருப்பான், அது கழுத்தெல்லாம் ரத்தமாக இருக்கும். அப்புறம் இன்னொருத்தன் வருவான், எக்ஸ்கியூஸ் மீ டைம் என்ன, இந்த வழி எங்கே இருக்குமா, இவன் கை எடுத்துட்டு அவன் கை வைப்பான், அவனை பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இவ்வளோ நாள் உங்களை பிடிச்சிருந்த அந்த கேது ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு போயிடுச்சு. அதனால் இவ்வளோ நாள் மன உளைச்சல் இருந்தவங்களாம் அந்த மன உளைச்சல்லேருந்து விடுதலை அடைஞ்சிருவீங்க. இனி நிம்மதியாக இருக்கக்கூடிய காலம் வரப்போகிறது. உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசிலேயோ கன்னி ராசிலேயோ இந்த சந்திரனை தவிர அது எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா இந்த 2024 ஒரு அற்புதமான காலம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீனம் கன்னி இந்த ரெண்டு ராசி கட்டத்துலேயும் உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகம் இல்லைன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஸோ மன உளைச்சல்லாம் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் கொஞ்சம் சிரமம் ஏற்படும். ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால வேலையில் சிரமம், உடல்நிலையில் தொந்தரவுகள்லாம் இருக்கும். குலதெய்வ கோயில் அனுகிரகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை சரி பண்ணணுன்னா வீட்டு அருகில் இருக்கக்கூடிய புற்று உள்ள கோயில், புற்று கோயில் சென்று வழிபடுவது சிறப்பு. புதிய வேலை வாய்ப்பு வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்றதுனாலையும் வெளிநாட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு குலோப் ஜாமுன் அல்வா சாப்பிட்ற மாதிரி சூப்பராக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஈஸியாக நீங்கள் அதை ஜெயிச்சிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இதுவரை உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வந்த எதிரிகள்லாம் இடம் தெரியாமல் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு இதுவரை இருந்த அந்த மன அழுத்தம், மன உளைச்சல்லாம் குறையும். ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பீப்புள், அதாவது ஒரு தொழிலதிபர்கள், ஒரு முக்கிய அதிகாரிகள், அவங்க பிக் ஷாட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பேருக்கு மேலே நீங்கள் மாதம் மாதம் சம்பளம் தரீங்களா, நீங்கள் பிக் ஷாட். அதே மாதிரி அரசில் வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணுறாங்களா, நீங்கள் பிக் ஷாட். அதே மாதிரி ப்ரைவேட்டில் வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் பிக் ஷாட். நீங்கள் எல்லாம் போக வேண்டிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியம்லேருந்து மதுரையில், அது முசிறியிலேருந்து தொட்டியம் போகிற வழியில் மதுரகாளியம்மன் ஒரு கோயில் இருக்குது முசிறி மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்துக்கிட்ட. அந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர்லேருந்து பாபநாசம் போகிற வழியில் திருக்கருக்கா ஊர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கோயிலில் கற்பக ரக்ஷாம்பிகை கோயிலில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை கும்பிட்றது நல்லது. அதே மாதிரி சூரியனார் கோயில், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு நல்லது. இது எந்த நாள் போகணும், சித்திரை நட்சத்திரக்காரங்க என்னைக்கு போகணும், சுவாதி நட்சத்திரக்காரங்க என்னைக்கு போகணும், விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் என்னைக்கு போகணுன்றதை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் சேனலில் லிங்க்கில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன நாள் நட்சத்திரம், என்ன பரிகாரம், என்ன பூ கொடுக்கணுன்றதெல்லாம் அதில் போட்டிருக்கேன். எந்த விதமான கட்டணம் கிடையாது. ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் balaji haasan கம்யூனிட்டின்ட்டு ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்கும். அது கட்டணம் இல்லாத சேனல் அதில் போட்டிருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சார் நான் முக்கியமான அதிகாரி கிடையாது, நான் ஒரு சாதாரண ஆள், எனக்கு இந்த கல்யாணம் இந்த வருஷம் ஆகுமா, இந்த வருஷம் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா புற்று உள்ள கோயில், அதாவது கோயிலில் இப்போ சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புத்துமாரியம்மன் கோயில்னு புனமாப்பேட்டையில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டையில் ஒரு புத்து கோயில் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி பெரியாண்டிச்சி கோயில் ஒன்று இருக்கும், பின்னாடி தலையில் புத்து இருக்கும். அந்த மாதிரி புத்து உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி அடையும். மற்றபடி துலாம் ராசிக்காரங்க அனைவரும் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு சிவனுக்கு ஒரு நெய் விளக்கேற்றுங்க. இந்த 2024ஆம் ஆண்டு மிகச் சிறப்பான அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்டு அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த 2024ஆம் ஆண்டு நிறைய வாய்ப்புகளும் நிறைய தொழிலில் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் இதன் மூலமாக குறையும். நேயர்களே, இப்போ நான் சொன்ன எளிய பரிகாரம் மாதிரி என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியில் நூற்றுக்கணக்கான ஒரு குழந்தை பிறந்தது முதல் அவர்கள் இறக்கும் வரை ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், அன்றாடம் ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் பற்றிய கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்டில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க என்னுடைய ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணி அது போன்ற கட்டுரைகளை பாருங்கள். மறக்காமல் முக்கியமான அந்த கோயில்களுடைய லொக்கேஷன், அந்த என்னைக்கு போகணுன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் salem balaji haasan. வணக்கம் நேயர்களே.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.